பூந்தமல்லி ஊத்துக்காட்டு எல்லையம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால்குடம் அபிஷேகம். பூந்தமல்லியில் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பொழிந்து நாடு முழுவதும் செழிப்புறவும் மக்கள் நலமுடன் வாழவும் பூந்தமல்லி அருகே குமணன் சாவடியில் உள்ள ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவிலில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடந்தது. பூந்தமல்லி அடுத்த குமணன் சாவடியில் மிகவும் பழமையான ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவில் உள்ளது. இங்கு முப்பதாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மன் சாமுண்டீஸ்வரி, துர்க்கை மகாலட்சுமி, கருமாரி, சரஸ்வதி, கம்பாநதி, கர்ப்பிணி என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அம்மன் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மொத்தம் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஏழாம் நாளான நேற்று ஆயிரத்தி எட்டு பால்குடம் அபிஷேகம் நடந்தது. இதில் காட்டுப்பாக்கம் வேம்புலி அம்மன் கோயிலில் இருந்து பக்தர்கள் ஆயிரத்தெட்டு பால்குடங்களை தலையில் சுமந்தபடி மவுண்ட் பூந்தமல்லி சாலையில் ஊர்வலமாக சென்று கோயிலை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். நாடு முழுவதும் மழை பொழிந்து செழிப்படையவும் இந்த சிறப்பு பாலாபிஷேகம் அம்மனுக்கு நடத்தப்பட்டது. இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் தீபாராதனைகளும் நடந்தன. விழா ஏற்பாடுகளை கோயில் தர்மகர்த்தா பூவை ஞானம், நிர்மலா ஞானம், டாக்டர் பிரேம்குமார் மற்றும் குடும்பத்தினர், விழா குழுவினர், உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். பாஜக மாநில துணைத் தலைவர், பசுமை தாயகம் அமைப்பு தலைவர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தம்பி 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 ஃப்ரீயாக விடுங்கண்ணா. ஆ, அப்படியே வாங்கண்ணா, அப்படியே வாங்க.